இவங்களுடைய பிரபலம் என்ன மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்குது?
இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ் மொழி இங்க வளர்ந்ததற்கும் இங்க கல்வி நிலையங்கள் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு கல்வி நிலையங்கள் யாரை கூப்பிடுறாங்கன்னா சுய ஒழுக்கமே இல்லாத இந்த மாதிரி சோசியல் இன்ஃபுளுயன்சரை கூப்பிட்டுட்டு அவங்கள வந்து கல்லூரி நிகழ்ச்சியில பேச வைக்கிறதும், சிறப்பழைப்பாளர்களை கூப்பிட்டு விட்டு அதே பள்ளியில படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்து அவங்கள பாலியல் ரீதியா துன்புறுத்தல் பண்ணிட்டு நிறைய இடங்கள்ல தமிழகம் முழுவதும் போக்சோ வழக்குகள்ல நிறைய இந்த சமூக வலைதள பிரபலங்கள் வந்து கைதாகி இருக்கிறாங்க. அதனால இவங்களை பார்த்தா பயமா இருக்கு. எங்க நம்ம புள்ள படிக்கிற ஸ்கூல்ல காலேஜில் இந்த மாதிரியான சுய ஒழுக்க கேடான நபர்கள், கல்வி வந்து ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒண்ணு, நீங்க யூடியூப்ல பிரபலமா இருந்த போதும் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு பிற்போக்குத்தனமான இடத்திற்கு இந்த இன்ஃபுளுயன்சர்கள் வந்து இந்த சமூகத்தை அழைச்சி செல்வாங்கிற ஒரு பயம் இருக்கு. இந்த சமூக பொறுப்புனோட இவங்க எல்லாருமே
அதாவது கல்வி நிறுவனத்துக்கு போறது வந்து ஒரு பெரிய பேட் எக்ஸாம்பிளா கிரியேட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
கிரியேட் ஆகுது.